இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் மசார்குஸ் போர் நினைவிடத்தை பார்வையிட்டனர். பிரதமர் திரு நரேந்திர மோடியும் பிரான்ஸ் அதிபர் திரு இமானுவேல் மேக்ரானும், அதாவது இன்னைக்கு காலையில் 13 பிப்ரவரி 2025ஆம் தேதி மார்சேயில் உள்ள மசார்குஸ் போர் நினைவிடத்திற்கு சென்று முதல் மற்றும் இரண்டாம் உலகப் போர்களில் உயிர் நீத்த இந்திய வீரர்களுக்கு மரியாதை செலுத்தினார்கள். உயிர் நீத்த வீரர்களின் தியாகங்களை நினைவுகூரும் வகையில் இரு தலைவர்களும் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். ஐரோப்பாவில் அமைதிக்காக போராடிய இந்திய வீரர்களின் வீரம், தியாகத்தின் வரலாற்றை மசார்குஸ் போர் நினைவகம் விளக்குகிறது. அவர்களின் வரலாறு தொடர்ந்து பலரை ஊக்கப்படுத்துகிறது. இந்த நினைவிடம் இந்தியா பிரான்ஸ் மக்களிடையேயான ஆழமான தொடர்பை நினைவுபடுத்தி இரு நாடுகளுக்கிடையேயான உறவை தொடர்ந்து வளரச் செய்கிறது. மசார்குஸ் போர் நினைவிடத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் அவர்களும் பார்வையிட்ட போது.